ஓம் வாழ்வோம். கடந்த வாரங்களில் நாம் சிந்தித்தது இறையடியார் இல்லையா, அறிந்து வைத்திருப்பது, வாழ்க்கையில் மேலாண்மை பண்ணுவது, எப்படி வாழ்க்கையை ஞானம் மூலமாக தன்வசப்படுத்துதல்ங்கிற மாதிரி பல கருத்தோட்டங்களை பார்த்தோம். ஆனா எல்லாமே நம்முடைய சிந்தனைகள் வந்து வாழ்க்கையை சார்ந்துதான் இருக்க வேண்டும் இல்லையா? Life is must. வாழ்க்கையை தவிர்த்து ஒண்ணுமே இல்லை. என் வாழ்க்கைக்கு வேண்டாத விஷயங்கள் ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா அது டோட்டலி யூஸ்லெஸ். ரெண்டாவது அதை நீங்க வந்து அடாப்ட் பண்ண முடியாது. ஏன்னா you are on the boat. இப்ப நீங்க இருக்கிறது வாழ்க்கையில தான். உங்களுக்கு வேணுமோ வேண்டாமோ அது கையில எடுத்தாலே வாழ்க்கையில் இருக்க மாதிரி தானே. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு வாழ்க்கைக்கு அது தேவையில்லைன்னு சொன்னா அது எப்படி உங்களை விட்டு விடும்? வாழ்க்கையில் தானே இருக்கிறீங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க, புடிச்சுக்கிட்டீங்க. பயன்படுத்துறோமோ பயன்படுத்தலைங்கிறது ரெண்டாவது. எல்லாமே வாழ்க்கை சார்ந்த விஷயம்தான் இந்த மண்ணில நம்ம பேசக்கூடியதெல்லாம். அதுல நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடியது வாழ்க்கையை சார்ந்ததுல ரெண்டு விதமாக நம்ம வாழ்க்கையை லைஃபை பிரிச்சுக்கலாம். அது எல்லாருமே பண்ணியிருக்காங்க. மத சார்பான விஷயங்கள்ல பிரித்தது வந்து மண் வாழ்க்கை, விண் வாழ்க்கை இல்லையா? ஆனா எல்லா மதங்களும் சொல்லியிருக்கு. It's known topic. மண் வாழ்க்கை, விண் வாழ்க்கை. மண் வாழ்க்கை மனிதனுக்குரியது, விண் வாழ்க்கை தெய்வத்திற்குரியது. It's okay. ஆனா ஞானம்ங்கிறது ஒரு மீடியேஷன்ல இருக்குது, இன் பிட்வீன். ஞானம் மண்ணுக்கும் வேணும், விண்ணுக்கும் வேணும். இது ஒரு சார்புடையது அல்ல. நன்றாக ஞானம் வைத்துக்கொள்ளும். ஞாபகத்தில் இருக்க வேண்டிய விஷயம், ஞானம் ஒரு சார்பு அல்ல. இது மண்ணிற்கும் வேண்டும், விண்ணிற்கும் வேண்டும். ஞானம் கிடைத்தால்தான் மண்ணையும் நீங்க முடிக்க முடியும், தாண்ட முடியும், விண்ணையும் தொட முடியும், விண்ணை சேர முடியும். அப்படிங்கும்போது ஞானம்ங்கிறது ஒரு மெயின் ரோல் இன் லைஃப். இப்போ இந்த ஞானம் அடைவதற்கு உரிய முதல் விஷயம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இல்லையா? ஞானம் அடைவதற்கு என்ன வேண்டும் என்ன சொன்னா பொதுவாக சொல்வார்கள் தன்னை உணர்வது. இது எல்லா சித்தர்களும் சொன்ன விஷயம். It's not a new subject, but நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். But it's a old old very old subject. என்னது? தன்னை உணர்தல், தன்னை அறிதல். இதுதான் மெயின் திங் ஞானத்துல. அப்ப தன்னை அறியும் போதே அவன் தலைவனை அறிந்து கொள்ள முடியும், உலகை அறிந்து கொள்ள முடியும் என்பது அதனுடைய ஊடகமான உள்ளடங்கிய ஒரு விஷயம். அப்போ தன்னை அறிந்து கொள்வது என்பது எப்படி? நீங்க எப்படி நம்மளை அறியறது? கண்ணாடி முன்னாடி நின்று பாக்குறதா, இல்ல அடுத்தவன்ட்ட போய் நம்மளை பத்தி கேட்டுக்கிறதா, இல்ல நாமளே கண்ணை பத்தி நம்மளை தெரிஞ்சுக்கிறதா? இப்படி பல விஷயங்கள் இருக்கு. சிலவங்க ஏதாவது சாமியார்களை பார்த்தா முதல் கேட்கற, என்னை பத்தி சொல்லுங்க சாமி. அவன் கதைகளெல்லாம் விட்டுட்டு அவன் பாட்டு போயிடுவான் இல்லையா? அப்போ யார் எடுத்து சொல்வது என்பது முக்கியம் அல்ல, நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நீங்க உங்களை அறியணும்னா நிச்சயமா ஏதாவது ஒண்ணு இருந்தாதான் முடியும். புகை இல்லாம மூட்ட முடியாது. நெருப்புங்கிறது ஒண்ணு இருக்கணும், இருந்தாதான் ஊதி ஊதி அணைக்கவும் செய்யலாம், பெருக்கவும் செய்யலாம். ஆனா நெருப்பே இல்லைன்னா உண்மைதானே? அப்ப என்ன வேணும் நம்மள்ட்ட? நம்மளை அறிவதற்கு முதல்ல நம்மள்ட்ட என்ன உண்டாகுதுன்னா அதுலயே ரெண்டு விஷயம் இருக்குது நம்மை அறிவது. என்னன்னா, ஒன்று பெருமிதம், இன்னொன்று நிறைவு. ஒன்று பெருமிதம், இன்னொன்று நிறைவு. ஆ நிறைவு, நினைவு இல்லை, நிறைவு, ஃபுல்னஸ். அந்த பெருமிதம் என்பது மற்றவங்க நம்மளை பிரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம வாழ்க்கையில தடமாக இருக்கு. இது நல்லா உணரணும். இந்த ரெண்டுல எல்லாருமே அடிபட்டுருவாங்க. நீங்க அந்த பெருமையை தேடி ஓடுவது ninety nine percent people all are. ஒரு பர்சன்ட் பீப்புள் அந்த நிறைவுங்கிறது ஞானிகள். அவர்கள் தான் சித்தர்களாக தெய்வங்களாக மாறக்கூடியவர்கள். அப்ப உங்க லைஃப் ஸ்டேஜ் எங்க சேஞ்ச் ஆகுதுன்னா இன் பிட்வீன் என்னது?
பெருமிதம் பெருமிதம்.
ஆ குட். இன் பிட்வீன் பெருமிதம் அண்ட் நிறைவு.